தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்நிறுவனமானது தமிழகத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு தொழில் முனைதலுக்கான அரசு திட்டங்களை பல்வேறு வகையில் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், Prime Minister's Employment Generation Programme PMEGP என்கிற இந்த அரசு திட்டத்தை குறித்து பார்க்கலாம். இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால், சுய தொழிலை ஊக்குவிப்பதற்காகவும் வேலையின்மை பிரச்சனைகளை குறைப்பதற்காகவும் மத்திய அரசால் நிதியளிக்கப்பட்ட திட்டமாகும் இது. இதனுடைய வயசுன்னு பார்த்தா 18 வயசுக்கு மேலே இருந்தால் போதும். கல்வி தகுதி வந்து இதுக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. எப்படின்னா, ஒரு மேனுஃபேக்சரிங் ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 10 லட்சம் வரைக்கும் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து குறைஞ்சது 8வது பாஸ் பண்ணியிருக்கணும். அதே போல் வந்து நீங்கள் சர்வீஸ் செக்டாரில் நீங்கள் பண்ண விரும்புகிறீங்கன்னா 5 லட்சத்துக்கு மேலே போயிட்டாலே ஒரு 8th standard pass பண்ணியிருக்கணும். இது வந்து ஒரு கல்வி தகுதியில் ஒரு மைல் ஸ்டோனாக வச்சுருக்கிறாங்க. திட்ட செலவானது உற்பத்தி திட்டங்களுக்கான, அதாவது மேனுஃபேக்சரிங் செக்டாருக்கு வந்து அதிகபட்ச செலவு வந்து 50 லட்சம் வரைக்கும் நம்ம வந்து திட்டம் பண்ணிக்கலாம். சேவை திட்டம், அதாவது சர்வீஸ் செக்டாருக்கு வந்து அதிகபட்ச திட்ட செலவு வந்து 20 லட்சம் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். முதலீடு பங்களிப்புன்னு சொல்லப்போனால் இதில் வந்து 10% வந்து பொது பிரிவினர்கள் வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதில் வந்து 1 லேக் வந்து பொது பிரிவினர் வந்து ஷேர் பண்ணணும், அவங்களுடைய பங்களிப்பாக இருக்கணும். சிறப்பு பிரிவினருக்கு வந்து இதில் சலுகை இருக்குது, 5% இதில் சலுகை இருக்குது. அதில் வந்து சிறப்பு பிரிவினர் யார் யார் வருவாங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, சிறுபான்மையினர், பெண்கள், முன்னாள் இராணுவத்தினர், அதாவது மாற்றுத்திறனாளிகள், NER, மலை மற்றும் எல்லை பகுதியில் வாழ்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து 5% வரைக்கும் அவங்க வந்து ஓன் கான்ட்ரிபியூஷனாக கொண்டு வரணும். இதில் வங்கி கடன் சொல்லி பார்த்தோம்னா வணிக வங்கி கடன், நீங்கள் வணிக வங்கியிலேருந்து கடன் பெற்றுக்கலாம். உங்கள் உங்கள் ஏரியாக்களில் இருக்கிற சர்வீஸ் பேங்கில் வந்து இதை கடன் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதோடைய விளிம்பு தொகை மானியம்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து மார்ஜின் மணி அசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு திட்ட தொகையில் ஒரு 15லேருந்து 35% வரைக்கும் சப்சிடி கொடுக்குறாங்க. நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இணையதளம் வழியாக தான் இதை விண்ணப்பிக்க முடியும். டேரெக்டாக எங்கேயும் போய் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்க வேண்டாம், யாரும் அப்படி இடைத்தரகர்லாம் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து இந்த கீழே வர்ற லிங்கை கொடுத்து நீங்கள் வந்து அதில் விண்ணப்பிச்சுக்கலாம். மேலும் இந்த திட்டங்கள் குறித்து நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் பின்ன இருக்கிற வெப்சைட்டை வந்து நீங்கள் பாருங்கள், இணையதளத்தை பாருங்கள். www.msmetamilnadu.tn.gov.in என்கிற இணையதளத்துக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் இந்த தொழில் முனைதலுக்கான ஸ்கீம்ஸை பார்த்துக்கலாம். நன்றி.